பட்டுக்கோட்டையில் என்ன வியாபாரம்?
நான் வந்து கேரளாவில் லாட்ரி வியாபாரம் பார்க்குறேன்.
அதான் கால் வந்துட்டு வா. நான் வியாபாரம் கேம் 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 game போடுறானே, அதான் கேட்டேன். யாருக்காது?
இப்போ போகலை, வந்து ரெண்டு மாதம் ஆச்சு, கூப்பிடல.
கேரள தேசத்தில் உனக்கும் அவங்களுக்கும் ஒரு சின்ன மனப்பகை. அது வியாபாரம் சம்பந்தமாக, பிளாக் சம்பந்தமாக உள்ள பிரச்சனை. அதனால் உன் மேலே அவங்களுக்கு கோபம் வந்து கூப்பிடாமல் வேறு ஆளை போட்டுட்டாங்க. நடந்த சம்பவம் இதுதான். மீண்டும் அங்கே போகலாமா அல்லது வேறு கம்பெனியை தேடலாமா என்பது உன் எண்ணம். கால் வந்துட்டு வா. இந்தா மீண்டும் கேரளாவுக்கு போகலாம், ஒரு கம்பெனி கிடைக்கும், அதில் உனக்கே ஒரு பெரிய லாட்டரி சீட்டு உதவி பெரும் பரிசு கிடைக்கும். நீயே அங்கே ஒரு தொழிலை உருவாக்குவாய், ஏஜெண்ட் ஆகுவாய், வெற்றி ஆகுவாய். போயிட்டு வா.
கீரை போக முடியாமல் வீட்டில் இருக்காங்க.
காது கேட்கலானே உங்களுக்கு தெரியுமில? எனக்கு எனக்கு காது கேட்கல, காது கேட்காது எனக்கு சில சமயத்தில் காது கேட்காது. கல்யாணம் சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? என்ன கல்யாணம்? யாருக்கு கல்யாணம்? அப்படியா? எந்த ஊர்? பட்டுக்கோட்டை. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. கால் வந்துட்டு வாமானே. ஒன்று. மெயின் ரோட்டில் வலது பக்கம் போனால் ஊரில் ஒரு பகுதி, இடது பக்கம் போனால் ஒரு பகுதி. இடது பக்கத்தில் உள்ள பகுதியில் நீங்கள் இருக்கீங்க. கால் வந்துட்டு வாங்க. அது என்ன அப்படி? ரொம்ப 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 உன் பையனுடைய ஜாதகத்தை பார்த்தேன். பையனுக்கு தானே? ஜாதகத்தில் சனி பகவானுடைய பார்வை ஏழாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால் கல்யாண சம்பந்தமான விஷயத்தில் ஒரு மனக்குறைகளும் தடைகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கும். சொந்த பந்தங்கள்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு போய் உங்களை ஏற்றுக்கொள்ளாமலும் பெண் தருவதற்கு மறுக்கிற மனக்குடையவராகவும் இருக்கிறார்கள். உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து இறந்து போன ஒரு ஆத்மா தெய்வமாக இருக்குது. அதை முறையாக நீங்கள் கும்பிட்டு வந்து கொண்டிருக்கீங்க. ஆனால் எந்த பலனும் கிடைக்கவில்லை. கால் வந்துட்டு வா.
கொஞ்சம் அமைதியா இருங்க பக்தர்கள்.
வணக்கம் வணக்கம். அமைதியாக இருக்கா டெல்லி? அமைதியாக இரு டெல்லி.
எந்திரி எந்திரின்றாங்க சாமி, என்ன செய்யறது?
அதனால் இந்த கல்யா கல்யாணத்தை தடை இல்லாமல் நடத்தி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
அந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் சாமி.
நாள் ஆயிடுச்சு, முப்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு, தடையாகி போயிடுச்சு.
தடையில்லாமல் நடக்கும். இந்த அப்படி நடத்தி தரேன். சந்தோஷமாக முத பத்திரிகையை கோயிலுக்கு கொண்டு வா, போ, எடுத்து போ. தன்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது. வாணே, எங்கே பட்டுக்கோட்டையா உங்களுக்கு? பிள்ளைக்கு என்ன பிரச்சனை?
சும்மா இருக்க மாட்டேன்.
கால் வந்துட்டு வாங்க. சும்மா இருந்தால் சோத்துக்கு நஷ்டம், சோம்பலினாலே ஏற்படும் கஷ்டம், உண்மையோடு உழைக்கணும் தானே தன்னே. இந்த பாட்டு என்ன படத்துலண்ணே? பெரிய அண்ணே, மதுரை வீரன் படத்தில். ஆ, மதுரை வீரன் படத்தில் என்எஸ் கிருஷ்ணன் ஐயா பாடுவாங்க. உண்மையா? அதுதான். இன்னொரு தடவை கால் வந்துட்டுப்பான். என்னடா ஒன்று சிரிக்கிறேன்? உன் பையனுடைய பழக்க வழக்கத்தை பார்த்தப்பா, நம்ம குடும்ப ஒழுக்கத்துக்கு அவன் வந்து இழிவு கற்பிச்சிருவான். நல்லா புரிஞ்சுக்கா. சில சமயத்தில் வண்டியில் ரொம்ப தூரமாக போகிறான், வெகு தூரமாக. இரவில் வர்றதுக்கு பதினொன்னே கால் மணி பதினோரு மணி கூட ஆகுது. கேட்டால் ஒழுங்கான பதில் சொல்ல மாட்டான். எல்லாரும் கண்ணை மூடி தூங்கின பிறகு வந்து சேருவான். இந்த கெட்ட பழக்கத்துலேருந்து அவனை கொண்டு வரணும். சாமி, இதில் வேறு எதுவும் ரகசியங்கள் இருக்கான்னு நான் கேட்டேன். ஒரு ரகசியம் உண்டு, அதை வெளியே சொல்லலாமா? வேண்டாம் வேண்டாம். நான் அவனை திருத்தி தர்றதை பொறுப்பெடுத்துக்கிறேன், வெற்றியாக்கி தரேன். வேறு என்னப்பா வேணும்?
பொண்ணு ஒன்று பேசி வச்சிருக்கோம். அது
உன் மகன் அதை சம்மதிக்கானா?
அதான் சம்மதிக்க.
இந்தா வெற்றியாக முடிச்சு தரேன். காற்றை கொண்டா, காற்றை கொண்டாட. ஏன் கால் வந்துட்டு வா. ஆ, கும்பகோணம் இப்போ கூப்பிட்றதுல கொஞ்சம் கழிக்கட்டும். ஆனால் உத்தரவு இருக்குது, அதை மட்டும் புரிஞ்சுக்காங்க. இந்தா காப்பாற்றிடுறேன், தைரியமாக இரு. என்ன இந்தாண்டா போயிட்டான். கருப்பசாமிக்கு அதே பட்டுக்கோட்டை எல்லை என்னுடைய சொத்துக்கள் எனக்கு கை வந்து சேரணும் என்று கேட்டு வந்தவர்கள் தொப்பி போட்டவர். மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று வாடுது, குயில் வந்து பாடுது, யார் வந்தது அங்கே யார் வந்தது. இன்னும் ஒரு தடவை காலம் சொல்லலாம். மனம் என்னும் மேடை மேல் முகம் ஒன்று வாடுது.
மனைவியினுடைய மனநிலைகள் பக்குவம் அடைஞ்சாச்சு. அருமையாக இன்னொரு ரெண்டு வாரம் கழித்து அவங்களுக்கு போனில் தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தையை நடத்தி அந்த சொத்தை தன் பக்கம் திருப்பிக் கொள்ளலாம். இப்பொழுது அவர்கள் குடியிருக்க இடத்தை விட்டு விலகிச் செல்லக்கூடிய நேரம் வருகிறது. ஏனென்று கேட்டால் அவர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய காலம் நேரங்கள் முடிந்துவிட்டன. பகையில்லாமல் வெற்றியாக்கி தர மருமகன் எதிர்க்க மாட்டான். கால் ஒன்றலாம். பட்டுக்கோட்டை உத்தரவு முடியுது. கருப்பசாமிக்கு மதுரை அரசாளும் மீனாட்சி. வாடா வாடா. டடாங் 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 டடாங். ஏய், தண்ணி இருக்கு லேசா உதறிக்கா.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, முப்பது முக்கோடி தேவர்களுக்கு, பிரபஞ்ச சக்திகளுக்கு, பட்டினத்தார் சுவாமிகளுக்கு, பட்டினத்தார் திருவடிகளுக்கு, ஸ்ரீ ராமபுதல்வன் கருப்பசாமிக்கு, ராமபுத்திரன் கருப்பசாமிக்கு, சாய்ந்த கொண்டைக்காரர் கருப்பசாமிக்கு, வீச்சருவாக்காரர் கருப்பசாமிக்கு, வெள்ளை குதிரைக்காரர் கருப்பசாமிக்கு, பதினெட்டாம் படி கருப்பனுக்கு, மலை போல் இருக்கும் கருப்பசாமிக்கு, கேட்ட வரத்தை அள்ளித்தரும் கருப்பசாமிக்கு.
மதுரை திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள். அக்கா, நீங்கள் திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டிருக்கீங்களா? இன்னும் என்ன உணைதிய உட்காருங்க. வா. யாருக்குண்ணா கல்யாணம்? கால் வந்துட்டு வரலாம். பொன்மானை தேடி நானும் பூவோடு வந்தேன், நான் போன நேரம் அந்த மானங்கு இல்லை, அந்த மான் போன மாயம் என்ன ஏராசாத்தி. அருமையான பாட்டுடா. இன்னொரு தடவை காலம். அந்த மானோ தனித்து வாழுது.
யாருக்குப்பா கல்யாணம்?
மகனு சார்.
என்ன சொன்னான்? கல்யாணம் முடிக்க சொல்லிட்டானா?
அது முடிக்க மாட்டேன் சொன்னபடி கேட்க மாட்டேன்.
எதுவுமே பேச மாட்டான்.
எதுவுமே பேச மாட்டேங்க. அவன் இன்னொருத்திட்ட பேசிக்கிட்டு இருக்கான், உங்கள்கிட்ட எப்படி பேசுவான்?
அப்படியா?
அது தெரிய மாட்டேங்குது, சொல்ல
ஆ
சொல்ல மாட்றான்ல.
மாட்டேன்ல.
சொல்லிக்கிட்டு செய்வானா தப்புகளை?
கூப்பிட்டுக்கான்ட்டு யாரும் கூப்பிட்டுக்காரா?
கல்யாணம் முடிச்சவளாக இருந்தால் எப்படி கூப்பிட்டு வருவான்? கால் வந்துட்டு வா. என்ன ஒன்று சொல்ல மாட்டேங்க. அங்கேருந்து உன் மகனை பிரித்து கொண்டு வந்து உன் சொல்லுக்கு உட்பட்டு கல்யாணத்தை முடிச்சு வைக்கேன். இந்தா நாளை காலை என்னை பார்த்து போ, எல்லாம் ஜெயிச்சிருவேன். போ, நல்லா இருக்கும். வெற்றி உண்டு. கருப்பசாமி, என் மனைவி பிரிஞ்சிட்டா என் பிள்ளை என்கிட்ட வந்து சேரணும் அப்படின்னு கேட்டு வந்தவங்க. என் மனைவி பிரிஞ்சிட்டா என் பொண்ணு என்கிட்ட வந்து சேரணும். உன்னை பெற்றவங்களப்ப எங்கப்பா? பெத்தவளே பெரியவளே. ஆ யூடியூப் ஆஃப் பண்ணணுமா? யூடியூப் ஆஃப் பண்ணணுமாப்பா? காலில் வந்துட்டு வாங்க. மனம் நிறைவாக உட்காரப்பா மகனே. நீங்கள் நின்றுக்கலாம். உட்கார முடிந்தவர்கள் உட்காருங்க, இயலாதவர்கள் இருக்கலாம். ஏற்றுக்கொள்ளும் இறைவன். ஏன் கவலைப்பட வேண்டும்? கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அடங்காப்பிடாரியை கட்டி அல்லல் பட்ட துன்பம் நடந்துவிட்டன. இனிமேல் எனக்கு வாழ்வு